ஹலோ ட்ரெண்டிங் டேர் மக்களே, எல்லாருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் உள்ள ஐடாஸ் கட்டர் ஆடிட்டோரியத்தில் இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா, எக்ஸிபிஷன். நம்மளோட கடை வந்து பேர் பார்த்தீங்கன்னா SSN hotel and catering world private limited. இது இது வரைக்கும் சென்னையில் தான் இருந்துச்சு. ஸோ திருவனந்தபுரத்துல இருந்து கேரளா மக்கள், மதுரை மக்கள், நம்ம எல்லாருமே சென்னையில தான் போய் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம அண்ணாச்சி வந்து நமக்காக ரொம்ப பக்கத்தில் வாங்குற மாதிரி திருநெல்வேலியில வண்ணார்பேட்டையில மெயின் ஏரியாவில் நமக்காக பெரிய ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். So kitchen items, equipments, vessels, exhaust hood எல்லாமே நம்ம ரெடி பண்ணி தரோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எதுவும் ரெடி பண்ணி தரோம்னா கூட அந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்து கஸ்டமைஸ் பொருள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். பேக்கரி ஐட்டம்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேற எல்லா மாடல்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மதுரை ஆடிட்டோரியத்தில் இருக்கிறது தான். இது மட்டும் இல்லை, நம்ம அடுத்த மாதம் கோயம்புத்தூர்லேயும் நம்ம எக்ஸிபிஷன் போட போகிறோம். ஸோ நீங்கள் அங்கே வரதா இருந்தால் கூட வாங்க, வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம வண்ணார்பேட்டைக்கும் வாங்க, வந்து கடையில் எல்லாரும் ஒரு தடவை வந்து பாருங்க. எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி, ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு பொருளும், பொருளுக்கு தகுந்தது தான் ரேட்டு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.